வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். ஒன்றாக இணைந்து நாட்டை மேம்படுத்தவும் நாடு பற்றி விதைப்போம். தேசம் ஊடகத்திற்கு தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபட்சிலின் பதினைந்தாம் ஆண்டு நிறைவு வாழ்த்து. தேசம் செய்திகள் ரேவதி குணாலன். சுதந்திர தினத்தில் மட்டுமின்றி எல்லா நேரங்களிலும் நமது மலேசிய நாட்டை நேசிப்போம் என பதினைந்தாம் ஆண்டு நிறைவை கொண்டாடும் தேசம் ஊடகத்திற்கு தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபட்சில் கூறினார்.
Kepada semua penonton Desam T V Malaysia, uh, saya ucapkan selamat ulang tahun yang ke lima belas. Ya, dan uh, saya harap uh, anda akan terus mainkan peranan uh, untuk menyemarakkan lagi rasa kasih dan sayang kepada Malaysia di kalangan para pembaca, para penonton
இந்த ஊடகம் நாட்டின் சுதந்திர தினத்தன்று, அதாவது முப்பத்தி ஒன்று ஆகஸ்ட் ஈராயிரத்தி ஒன்பதில் தொடங்கப்பட்டதாக அறிகிறேன். இதற்காக முதலில் என் வாழ்த்துக்கள். ஒரு ஊடகம் நாட்டின் சுதந்திர தினத்தில் தொடங்கப்பட்டுள்ளது வியப்புதான். மேலும் நாட்டை குறிக்கும் வகையில் தேசம் என்று பெயரை சூடியிருக்கும் அதன் தோற்றுநர் குணாலன் மணியம் மற்றும் தேசம் குடும்பத்திற்கு ஃபாமி ஃபட்சில் தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.
yang setia dengan Desam T V Malaysia. Supaya semua penonton, pembaca uh, akan terus setia dengan your media, dan saya harap kita akan dapat uh, di bulan kebangsaan ini raikan dengan cerita-cerita tentang tanah air kita. Ini satu-satunya tanah air kita, dan apakah uh, tanggungjawab kita sebagai warga negara untuk pertahankannya dan sama-sama membangunkan Malaysia supaya uh, kita berasa bangga dan berasa selamat untuk uh, tinggal di bumi yang cukup bertuah ini.
மக்கள் மனதில் நாட்டுப்பற்று விதைக்கும் நடவடிக்கையில் தேசம் ஊடகம் தொடர்ந்து ஈடுபட வேண்டும். தேசம் நேயர்கள் தொடர்ந்து எல்லா நேரங்களிலும் நாட்டுப்பற்றை கொண்டிருக்க தேசம் ஊடகம் முக்கிய பங்காற்ற வேண்டும். இந்த சுதந்திர தினத்தில் சுதந்திர நாட்டை பற்றி விதைக்கும் செய்திகள் மற்றும் கட்டுரைகளை வெளியிட வேண்டும் என ஒய் பி ஃபாமி ஃபட்சில் கேட்டுக்கொண்டார். தேசம் ஊடகத்திற்கு அமைச்சர் ஃபாமி ஃபட்சில் பதினைந்தாம் ஆண்டு நிறைவு விழா வாழ்த்துக்களை பிரத்யேகமாக தெரிவித்துக் கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. பேரா மாநில எம் எஸ் எஸ் பி K ஈராயிரத்தி இருபத்தி நான்கு போட்டியில் களமிறங்கும் கருட ஓட்டப்பந்தய மன்றத்தின் போட்டியாளர்கள். பேரா மாநில எம் எஸ் எஸ் பி K ஈராயிரத்தி இருபத்தி நான்கு போட்டி வரும் செப்டம்பர் இரண்டாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. அதில் ஏப்போ கருடா ஓட்டுப்பந்தய சங்கத்தின் போட்டியாளர்கள் எட்டு பேர் வடக்கிந்தாவை பிரதிநிதிக்கின்றனர் என ஏப்போ கருடா மன்றத்தின் தலைவர் கிருஷ்ணன் கூறினார்.
நான் கிருஷ்ணன், கருடா ஓட்டப்பந்தய சங்க தலைவர். ஓகே, எதிர்வரும் திங்கட்கிழமை, அதாவது இரண்டு செப்டம்பர் முதல் ஐந்து செப்டம்பர் வரை பேரா மாநில மா அளவிலான ஓட்டப்பந்தய போட்டி நமது ஸ்டேடியம் பேராவில் நடைபெற உள்ளது. இந்த வருடம் கிந்தா தலைமையில் கிந்தா பொறுப்பேற்று இந்த போட்டியை நடத்தி நடத்துகின்றது கிந்தா உத்தாரா. ஓகே, அதில் வந்து நமது கிந்தா வட்டார போட்டியாளர்கள் பங்கேற்கிறார்கள். ஏறக்குறைய நூற்றி முப்பது போட்டியாளர்கள் பங்கேற்கிறார்கள். ப பனிரெண்டு வயது கீழ், பதினைந்து வயது கீழ் மற்றும் பதினெட்டு வயது கீழ் போட்ட போட்டிகள் நடைபெறும். இதில் கருடா ஓட்டப்பந்தய சங்கத்தின் சார்பாக எட்டு பேர் தேர்வு செய்யப்பட்டுள்ளார்கள். அவர்கள் நீண்ட தூரம் நடைப்போட்டி, உயரம் தாண்டும் போட்டி, தடை ஓட்டம் போன்ற பல போட்டிகளில் கிந்தா உத்தாரை பிரதிநிதிக்க உள்ளார்கள். அவர்கள் அனைவரும் சிறந்த முறையில் வெற்றி பெறுவார்கள் என்று நம்புகிறோம். அவர்களுக்கான பயிற்சிகள் எல்லாம் வழங்கப்பட்டு விட்டன.
இந்த போட்டியாளர்கள் நெடுந்தூர ஓட்டம், தடையோட்டம், உயரம் தாண்டுதல், நடைபோட்டி ஆகிய போட்டிகளில் பங்கேற்க உள்ளனர். அவர்களுக்கான பயிற்சி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
Nama saya ialah Yuandra Lelaki Raja. Saya masuk acara seribu lima.
என் பெயர் லியோனேசன் அனலக்கி செல்வகுமார். நான் நடை போட்டி ஐந்தாயிரம் நடை போட்டி நடக்கிறேன்.
வணக்கம், என் பேர் முகமது ஃபாரூக். நான் வந்து tiga ribu meter and dua ribu berhalangan ஓட போகிறேன்.
வணக்கம், என் பேர் தர்வின். நான் வந்து sepuluh ribu jalan kaki பங்கேற்கிறேன்.
Nama saya Pang Kok Ching. Saya acara lima ribu.
அவர்கள் வெற்றி வாகை சூடுவார்கள் என நம்பிக்கையோடு அவர் தெரிவித்தார். இதில் பங்கேற்கும் முகமது ஃபரூக் முகமது சுபைர் கான் அண்மையில் சுக்மா போட்டியிலும் வெள்ளி, வெண்கல பதக்கங்களை பெற்றார்.
அந்த வகையில் அவர்கள் சிறப்பாக செய்வார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். இதில் சிறப்பான ஒன்று என்ற என்னவென்றால், இதில் ஒருவர் சுக்மா போட்டியில் பத்தாயிரம் மீட்டர் ஒன் இரண்டாவதாகவும் ஐந்தாயிரம் மீட்டர் போட்டியில் மூன்றாவதாக வந்த முகமது ஃபாரூக் அவர்கள் இப்போட்டியில் மூவாயிரம் மீட்டர் ஓட்டம் மற்றும் இரண்டாயிரம் மீட்டர் தடை தடை ஓட்டம் ஆகியவற்றில் பங்கேற்கின்றார். அவர் நிச்சயமாக கிந்தாவிற்கு தங்கம் பெற்று தருவார் என்று பெரிதும் எதிர்பார்க்கின்றோம். அதேபோல் மற்றவர்களும் நடைப்போட்டி மற்றும் நீண்ட தூர போட்டியிலும் வெற்றி பெற்று கிந்தாவிற்கு பெருமை சேர்ப்பார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். இந்த போட்டியில் பங்கேற்க அவர்களுக்கான பயிற்சிகளுக்கு உதவியாக இருந்த உதவி பயிற்சியாளர்களும், ஏனென்றால் நான் சுக்மா சென்ற போது அவர்கள்தான் அவர்களுக்கு உதவியாளர் பயிற்சி கொடுத்தார்கள். அவர்களுக்கும் போட்டிக்கு பயிற்சிகளுக்கு பிள்ளைகளை அனுப்பி வைத்த பெற்றோர்கள் அனைவருக்கும் நன்றி. அதேபோல் கருடா செயற்குழு உறுப்பினர் மற்றும் ஏபிபிஜிஎம் நமது ஸ்பான்சர், நமக்கு நிதி உதவி வழங்கி வரும் ஏபிபிஜிஎம் அவர்களுக்கும் நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டோம். அனைவருக்கும் நன்றி. தவறாமல் அடுத்த வாரம் நடைபெறும் போட்டியில் இரண்டு தேதி முதல் ஐந்தாம் தேதி ஸ்டேடியம் பேராவில் இலவசம், நுழைவு இலவசம். ஆகவே பெற்றோர்கள் அனைவரும் வந்து ஆதரவு கொடுப்பது மட்டுமல்ல, மற்ற பெற்றோர்களும் வந்து பார்த்து மாணவர்களுக்கு ஆர்வம் கொடுத்து இதை பார்த்து அவர்களும் அடுத்த ஆண்டுகளில் ஓட்டப்பந்த துறையில் ஈடுபட உந்து உந்துதல் வழங்கும்படி அனைத்து பெற்றோர்களும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் ரிஷிதா வீரப்பன்துரை. நான் lompat tinggi போட்டியில் பங்கெடுக்கிறேன்.
Nama saya Humaira, saya masuk acara dua ribu meter berhalangan.
நான் முரளிதரன். நான் கிருஷ்ணன் சாருக்கு வந்து துணை பயிற்றுனராக உதவி செய்கிறேன்.
Nama saya Aswari bin Mustafa, acara saya maraton.
வணக்கம், என் பேர் முகமது அனாஸ். நான் வந்து கோச்சோட செயலர்.
Nama saya Muhammad Zafran, saya ayah kepada Humairah binti Muhammad Zafran.
அதனுடன் கடந்த வாரம் பேரா விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற பள்ளிகளுக்கான மாற்றுத்திறனாளி ஓட்டப்பந்தய போட்டியில் கருடா மன்றத்தை சேர்ந்த கிரீதரன் கார்த்திக் மூன்று தங்கம் பதக்கங்களை வென்றார். மூன்று ஆலயங்களுக்கு பேரா அரசு நிலம் வழங்கியது. பேரா மாநிலத்தில் மேலும் மூன்று ஆலயங்களுக்கு மாநில அரசு நிலம் வழங்கியுள்ளது. கடந்த மாதம் பேராக்கள் அறுநூறுக்கும் மேற்பட்ட ஆலயங்கள் உள்ளன. இவைகள் போதுமானது என கருத்துரைத்தேன். அதற்கு மாற்று கருத்தாக ஒரு நபர் காணொலி வாயிலாக எனக்கு ஆலயத்தை பற்றி பேசுவதற்கு அருகதை இல்லை என்று சுட்டிக்காட்டினார். இருப்பினும் இதுவரை மாநிலத்தில் ஆலயங்களுக்கு அரசாங்கம் நிலம் கிடைக்க ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. அண்மையில் மூன்று ஆலயங்களுக்கு நிலம் கிடைத்துள்ளதாக பேரா மாநில இந்திய சமூக நலத்துறை மனிதவளம் சுகாதாரம் மற்றும் ஒற்றுமைத்துறை ஆட்சிக்குழு உறுப்பினர் சிவனேசன் கூறினார்.
நான் வந்து போன போன மாதம் வந்துட்டு ஒரு கோயில் நிகழ்ச்சியில் சொல்லியிருந்தேன். அதாவது பேராக்கில் ஏறக்குறைய ஒரு அறநூறு ஆலயங்களுக்கு இது போதுமானது, இனிமேல் புது ஆலயம் கட்ட வேணான்ட்டு. அதற்கு ஒருத்தர் வா காணொலி செஞ்சு இதை சொல்கிறதுக்கு சிவனேசனுக்கு என்ன அருகதி இருக்குது அப்படின்னு கேள்வி கேட்டார். ஆனால் இப்போ இன்றைக்கி கூட ஒரு மூணு ஆலயம் வந்து அப்ரூவ் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் வந்து இப்போ இருக்கிற ஆலயம் அரசாங்க நிலத்தின் மேலே இருக்கிற ஆலயங்கள். அதுக்கு வந்து இன்னும் வந்து அந்த நிலம் அவங்ககிட்ட ஒப்படைக்காத சூழ்நிலையில் இன்றைக்கி அதாவது வந்துட்டு ஈப்போ சுங்கைப்பாரி Persatuan Penganut Dewa Om Sri Veeramuneeswaran Ipoh, இதற்கு வந்து ஏழாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டு எட்டாயிரத்தி பத்தொம்போது சதுரடி நிலம் இன்னைக்கு ஒதுக்கீடு பண்ணியிருக்கோம். இரண்டாவது சாய்பாபா கோயில் ஸ்ரீ ஸ்ரீடி சாய்பாபா மலேசியா, அதற்கு குணங்லாங்கில் குணங்லாங் முக்கிய முழுக்கித்தாவில் வந்துட்டு நாற்பத்தி ஏழாயிரத்தி சாரி நாலாயிரத்தி நானூற்றி பத்தொம்போது சதுரடி ஒதுக்கீடு பண்ணியிருக்கோம். மூன்றாவது வந்துட்டு இந்த ஆலயம் வந்துட்டு எட்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஆறு சதுரடி.
மஞ்சோங் ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலயத்திற்கு எட்டாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஆறு சதுர அடி நிலத்தை மாநில அரசு வழங்கியுள்ளது. இந்த ஆலயம் காட்டு ஓரத்தில் இருந்து வருகிறது. இந்த நிலம் கிடைப்பதற்காக அதற்கான நில ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. காரணம், காட்டு பகுதிகளில் நிலம் கிடைக்கப்பெறுவது மிக கடினமான விஷயமாகும் என அவர் தெரிவித்தார்.
இது வந்து லுமூட்டில் மஞ்சோங் கோயில் ஸ்ரீ முனீஸ்வரர் கோயிலுக்கு இது வந்துட்டு காட்டு வளத்தில் கட்டின கோயில் இது. அப்போ வந்து இந்த காட் காட்டு வளத்தில் கட்டுற கோயிலுங்க வந்து நிச்சயமாக அங்கீகாரம் கிடைக்க முடியாது அது அப்படின்னு சட்டம் சொல்லுது. ஆனால் இந்த விஷயத்தில் நம்ம என்ன செஞ்சோன்னா, அந்த காட்டு வளத்துக்கு இந்த சதுரடி நிலத்தை மித்த இடத்துலேருந்து அதை சப்ஸ்டியூட் பண்ணோம். காட்டு வளமாக மாற்றிட்டு அந்த காட்டு வளத்தில் இந்த எட்டாயிரம் சதுரடி எடுத்து இந்த முனீஸ்வரன் கோயிலுக்கு இன்றைக்கி நம்ம அப்ரூவ் பண்ணியிருக்கோம். அப்போ இன்று மட்டும் மூன்று இந்து ஆலயங்களுக்கு பேராக் மாநிலத்தில் வந்து நிலம் அப்ரூவல் கிடைச்சிருக்கு.
ஏப்போ குனோங்லாங் பகுதியில் சீரடி சாய்பாபா ஆலயம் நிர்மாணிக்க நான்காயிரத்தி நானூற்றி பத்தொன்பது சதுர அடி நிலத்தை வழங்கியுள்ளது. அத்துடன் புந்தங் ஓம் ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலயத்திற்கு ஏழாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி எட்டு சதுர அடி நிலம் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். பேரா மாநிலத்தில் ஆலயங்களுக்கான நிதியுதவி மற்றும் ஆலயங்களுக்கு நிலம் கிடைப்பதற்கான ஏற்பாடுகளை மாநில ஆட்சிக்குழு கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டு நிலத்தை பெற்று தந்து கொண்டிருப்பதாக சிவனேசன் மகிழ்ச்சியோடு கூறினார். நாட்டின் வளர்ச்சிக்கும் ஒற்றுமையும் புரிந்துணர்வும் அவசியமாகும். உலகின் எந்த நாடும் கொண்டிருக்காத நனி சிறந்த சிறப்பினை நாம் நேசிக்கும் நம் மலேசியா கொண்டுள்ளது. அன்பும் புரிந்துணர்வும் ஒற்றுமையும் மேலோங்கி இருக்கும் மலேசியா திருநாடு பல்லினத்தின் ஒற்றுமையையே இந்நாட்டின் தனித்துவமாக கொண்டிருப்பதாக புக்கிஜாலில் ரோட்டரி கிளப்பின் தலைவர் குமாரி சரண்யா பெருமிதமாய் குறிப்பிட்டார். நம் நாடு உலக அரங்கில் சிறந்தும் உயர்ந்தும் நிற்பதற்கு இந்நாட்டின் பல்லின மக்களின் ஒற்றுமையே மூலதனம் என்றும் கூறிய அவர், உலகில் மலேசியாவை போல் அமைதியான சுபிட்சமான ஒரு நாட்டை காண்பது அரிது என்றார். த்ரோலாக் தமிழ் பள்ளிக்கு சுதந்திர நாளை முன்னிட்டு வருகை புரிந்த தேசிய கொடியையும் பரிசுகளையும் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் வழங்கிய போது சரண்யா இதனை தமதுரையில் குறிப்பிட்டார். மேலும் பள்ளிகளில் மேற்கொண்ட சுதந்திர நாள் கொண்டாட்டங்களும் பேரணிகளும் குழந்தைகள் மத்தியில் தேச உணர்வையும் சுதந்திர பெற நம் முன்னோர்கள் செய்த அர்ப்பணிப்பையும் தியாகத்தையும் நன்னெறிகள் எடுத்திருக்கும் வகையில் அமைந்திருந்ததாக அவர் தெரிவித்தார். முன்னதாக தத்தம் பள்ளிகளுக்கு வருகை புரிந்து தேசிய கொடியோடு பரிசுகளையும் வழங்கி ரோட்டரி கிளப் மற்றும் அதன் அங்கத்தினர்களுக்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் எடிசன் நன்றி பதிவு செய்தார். சரண்யாவுடன் அதன் செயலவையினர்களான ஏஜி சிவா, சுப்ரா, செயலாளர் பால்ராஜ், தனபாலன் உட்பட பலரும் உடன் இருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மை செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். நன்றி.